Just five இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு எப்படி ஒரு ஆயில் மேக் பண்ணுறதுன்னு பார்ப்போமா? அரை லிட்டர் சுத்தமான செக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன், மரச்செக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன், தேங்காய் எண்ணெய். மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? கருஞ்சீரகம் மூணு ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, வெந்தயம் மூணு ஸ்பூன், vembalampattai பத்து கிராம், வெட்டி வேறு பத்து கிராம். இது எல்லாமே நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். இந்த ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான் எனக்காச்சு. த்ரீ ஹண்ட்ரடில் டூ மந்த்துக்கான ஹேர் ஆயில் வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு பேனில் இந்த ஆயிலை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஸ்டவ் வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வைங்க, ரொம்ப ஸ்பீடாலாம் வச்சு எண்ணெய் கரிஞ்சிடக்கூடாது. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அந்த எண்ணெய் வந்து கொதிக்கலாம், கொதிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு மாதிரி ஒயிட் கலரில் ஒரு நுரை மாதிரி வரும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இப்போ பாருங்கள் லைட்டாக வந்திருக்கா. இப்போது இன்னும் கொஞ்ச நேரம் விட்டோன்னா நல்லா பபிள்ஸ் வந்திருக்கும், ஒயிட் ஒயிட்டாக பபுள்ஸாக அந்த எண்ணெய்க்கு மேலே. இப்போ பார்த்தீங்களா, முன்னாடியை விட இப்போ நல்லாவே பபுள்ஸ் தெரியுது. எண்ணெய் கொதிக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த எண்ணெய்லாம் கொதிக்க வச்சு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ தான் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு ஒரு இன்க்ரீடியண்ட்டாக ஆட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா பபிள்ஸ் பாருங்கள், தெரியுதா? இப்போது கருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வெந்தயம். வெந்தயம் ஆட் பண்ணதுக்கப்புறமா வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன்னா பாருங்கள் எண்ணெயில் எவ்வளோ நுரை இருக்குது. இப்போ வெட்டி வேர். இந்த வெட்டி வேர் நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். இப்போது கருவேப்பிலை கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த கருவேப்பிலையும் அந்த எண்ணெய் எல்லாமே நாலு இன்க்ரீடியண்ட்டும் நல்லா போட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கப்புறமா இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக தான் நம்ம vembalampattai ஆட் பண்ண போகிறோம். ஜஸ்ட் ஒன் மந்த் யூஸ் பண்ணாலே இந்த நல்ல ஹேர்ஃபால் கண்ட்ரோல் உங்களுக்கு பார்க்கலாம். நான் இந்த ஆயிலை நானும் என் பொண்ணும் டூ மந்த் யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு ரிவ்யூ ஷேர் பண்ணியிருக்கோம். அவளோட பிக் கூட நான் லாஸ்ட்டாக அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போது இந்த மாதிரி பபிள்ஸ் வந்தோடனே திருப்பி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். திருப்பியும் அத் இந்த இன்க்ரீடியன்ட் மொத்தம் அந்த ஆயிலில் ஃபுல்லாக வந்து நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நான் இந்த ஆயிலை வந்து முந்தின நாள் நைட்டு பண்ணி வச்சுருக்கேன். எப்போவுமே ஆயில் பண்ணும்போது நைட்டு பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு மறுநாள் நம்மளுக்கு அது ஃபுல்லாக அதோட சத்தெல்லாம் எண்ணெயில் இறங்கிட்டுருக்கும். இப்போது நான் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தட்டை போட்டு மூடிட்டு மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு ரெட் கலரில் நல்லா தெரியுதா? எவ்வளோ ஒரு ரெட் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஆயில் ரெட் கலரில் வந்துடும். இது நல்லாவே ஜஸ்ட்டு தேர்ட்டி டேஸ்லேயே உங்களுக்கு நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வைக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணி இது வேஸ்ட்டெல்லாம் ஆயில் ஃபுல்லாக ஃபில்ட்ரு ஆனதுக்கப்புறம் வேஸ்ட்டை தூக்கி போட்டுடலாம். இப்போ ஃபில்ட்ரு பண்ணிக்கும். அதை வேஸ்ட்டெல்லாம் அது மேலேயே வச்சிங்கன்னா ஃபுல்லாக எண்ணெய் மொத்தமாக ஃபில்ட்ரு ஆகி ஒரு ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. மொத்த ஆயிலும் ஃபில்ட்ரு ஆகிடும். ஃபில்ட்ரை பண்ணிவிட்டு இப்போது அந்த ஆயிலை பாருங்கள், எவ்வளோ ஒரு ரெட்டிஷ் கலரில் இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த ஆயில் நல்ல ஒரு பெஸ்ட் ஆயில். நாங்கள் வந்து இதான் யூஸ் பண்ணுறோம். எங் எங்களோட சீக்ரெட் ஹேர் ஆயில் கேட்டால் இதுதான். இப்போது நான் அந்த பாட்டிலில் ஊற்றி உங்களுக்கு எனக்கு எவ்வளோ ஆயில் வந்திருக்குன்றதை காமிக்கிறேன். இப்போ ஃபுல்லாக ஊற்றிக்கிட்டேன். எனக்கு இப்போது நம்ம ஃபுல்லாக ஊற்றணும் இல்லையா, ஆனால் வந்து நம்மளுக்கு கிடைச்சது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். இப்போ எங்கள் பாப்பாவோட ரிவ்யூ பாருங்கள். இந்த ரிவ்யூ வந்து ஒரு டூ மந்த்ஸ் யூஸ் பண்ணி உங்களுக்கு ரிவ்யூ காமிக்கிறேன். அவளுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டில் ஹேரே இருக்காது. இப்போ பாருங்கள் எவ்வளோ பேபி ஹேர் வளர்ந்துருக்குன்னு. ஹேர் நல்லா சூப்பராகவே வளர்ந்துருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.